அந்த அரிட்டாபட்டி மலை என்கின்ற மலை ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நீண்ட ஒரு மலை. அதன் கீழே குளங்கள், ஏரிகள், பாசனம், குடிநீருக்கு பயன்படக்கூடிய ஒரு சூழல், பறவைகள் நிறைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழ் பிராமி எழுத்துக்கள் அங்கே இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஒரு சமண சிலை 2200 ஆண்டு காலத்திற்கு முன்பான ஒரு வரலாற்று பெருமையை சொல்லக்கூடிய சமண சிற்பம் ஒன்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 1300 ஆண்டு காலத்திற்கு முந்தைய ஒரு ஈஸ்வரன் கோயில், ஒரு சிவன் கோயில் அங்கே குடவரை கோயிலாக இருக்கிறது. ஆக இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று பெட்டகம், ஒரு பறவைகள் சரணாலயம், ஒரு விவசாய எளிய உழைக்கக்கூடிய மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு பாசன ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு மலை. இந்த மலையை அடித்து கிரானைட் எடுப்பதற்காக ஒரு நிறுவனத்திற்கு ஓராண்டுக்கு முன்பாக அன்றைய தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை ஜிஓ வெளியிட்டிருக்கிறது. அதை வைத்துவிட்டு தேர்தல் முடிந்தவுடன் அந்த நிறுவனம் அந்த கிரானைட் எடுப்பதற்காக இயந்திரங்களோடு ஆட்களோடு அங்கே வந்து அடிக்க வருகிறார். அதை பார்த்துவிட்டு மக்கள் பதறி போய் எங்கள் ஊர் படி அழிய போகிறதே, எங்கள் வரலாற்று சின்னம், இந்த ஊரினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த இடம் அழிய போகிறதே என்று சொல்லி அவர்கள் வலுவில்லாத அந்த எளிய உழைக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். அவர்கள் உடனே என்னை வந்து பார்க்கிறார்கள், ஐயா எப்படியாவது என்னை, எங்கள் ஊரை காப்பாற்றுங்கள், எங்கள் மலையை காப்பாற்றிக் கொடுங்கள் என்று கதறுகிறார். மிக மோசமான சூழல். எனக்கு நான் புதிதாக போயிருக்கிறேன். ஒரு பக்கம் அரசு ஆணை, இன்னொரு பக்கம் எளிய மக்கள், அந்த எளிய மக்களுடைய வாழ்வாதாரம், வரலாற்று சின்னம், பறவைகள் சரணாலயம். இப்பொழுது நான் தலைமைச் செயலகத்தை பொறுத்த வரைக்கும் அரசு ஆணையை தலைமைச் செயலகம் வெளியிடும், அதை அமல்படுத்த வேண்டிய பொறுப்பு என்னை போன்ற கலெக்டர்களுக்கு இருக்கிறது. எனவே இங்கே ஒரு பக்கம் கலெக்டர் அரசாணையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு, இன்னொரு பக்கம் எளிய மக்கள், இவர்கள் தங்களுடைய அடையாளம், தங்களுடைய வாழ்வாதாரம் அழிந்து விடுமோ என்று கதறுகிறார்கள். ஆக நான் அரசாணையை நிறைவேற்றுவதா அல்லது எளிய மக்களுக்கு கை கொடுப்பதா? நான் எளிய மக்களுக்கு உழைக்கக்கூடிய அந்த உழவர்களுக்கு நான் கை கொடுக்க உதவ எண்ணினால் நான் அரசாணையை செயல்படுத்தாத அரசினுடைய ஆணையை மீறியவனாக ஆகிவிடுவேன். ஆனால் அரசு ஆணையை நான் அமல்படுத்தினால் இந்த எளிய மக்களை, உழைக்கக்கூடிய மக்களை, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம் நாட்டினுடைய India lives in villages, India is a country of villages, the farmers are the backbone of this country என்றெல்லாம் பெருமையோடு சொல்லக்கூடிய அந்த உழவர் பெருமக்களை நான் கைவிட்ட நிலையாகிவிடும். இப்படிப்பட்ட நிலை நான் முடிவெடுக்க வேண்டும். ஆக இந்த அரசு ஆணை நான் அமல்படுத்தாமல் விட்டுவிட்டால் அபாயம் எனக்கு.
அமல்படுத்தினால் அபாயம் உழவர்களுக்கு. எனவே நான் பார்த்தேன், யோசித்தேன், அபாயம் எனக்கு வந்தாலும் பரவாயில்லை, அந்த உழவர் பெருமக்களை, அந்த அரிட்டாபட்டி மலையை காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த அரசாணையை நான் அமல்படுத்தவில்லை. அவர்களிடத்திலே சொன்னேன், இது அரசாணை போட்டாகிவிட்டது, இனிமேல் என்னுடைய கையில் அதிகாரம் குறைவாக இருக்கிறது, நீங்கள் உயர்நீதிமன்றத்திலே போய் இதற்கு தடையாணை வாங்குங்கள் என்று நான் சொன்னேன். அவர்கள் மதுரை கிளை உயர்நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். உடனடியாக பெற முடியவில்லை. இந்த காலகட்டத்தில் நானே அந்த கிராமத்திற்கு சென்று அந்த மலையை பார்த்து 2 நாள் ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஒரு விரிவான அறிக்கையை அரசுக்கு அனுப்பி இந்த அரசாணை, இந்த மலையை அடித்து கிரானைட் எடுக்க வேண்டும் என்ற இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை ஒரு அறிக்கையை அனுப்பினேன். அறிக்கையை அனுப்பி அவர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள். முடிவிலே அந்த அரசாணையை நான் தொடர் முயற்சி செய்து அந்த அரசாணையை ரத்து செய்ய வைத்து விட்டேன்.
இன்னது மலை எப்படி இருக்கு?
ஆமா, அரிட்டாபட்டி மலையை அன்றைக்கு நான் காப்பாற்றி விட்டேன். அன்றைக்கு காப்பாற்றிய பொழுது எனக்கு எதிராக புள்ளி வைத்தார்கள். வலிமை வாய்ந்த மனிதர்கள் எனக்கு எதிராக புள்ளி வைத்தார்கள். 6 மாத காலத்தில் நான் மதுரையிலே கிரானைட் தளங்களிலே முறைகேடு விளைவாக 16,000 கோடி இழப்பு என்று சொன்ன காரணத்தினால் அறிக்கையை அளித்த 2வது நாளிலே நான் மாற்றப்பட்டேன். இந்த 10 ஆண்டு காலத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு 2-3 மாதங்களுக்கு முன்பு எந்த அரிட்டாபட்டி மலையை அடிப்பதற்காக அரசாணை போட்டார்களோ அதே அரசு இன்றைக்கு அந்த அரிட்டாபட்டி மலையை தமிழகத்தினுடைய முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக இன்றைக்கு அறிவித்து அது காப்பாற்றப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. ஒரு IAS அலுவலர் நேர்மையாக நின்றால்
செய்ய முடியும்,
ஒரு கிராம மக்களை காப்பாற்ற முடியும், இந்த வரலாற்று பெட்டகத்தை காப்பாற்ற முடியும். இன்னும் சொல்ல போனால், நான் விசாரணை ஆணையத்தில் இருந்தபோது ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவிடத்திலே நான் கேள்வி ஒரு கேட்டு பதிலை பெற்றேன். மதுரையில் இருக்கக்கூடிய இந்த மலைகளுக்கு வயது என்னவென்று கேட்டேன். அவர்கள் சொன்ன அந்த பதில் என்னவென்று சொன்னால் 200 கோடி ஆண்டு.
200 கோடியா?
200 கோடி ஆண்டு இந்த மலைகளுடைய வயது என்று சொன்னார்கள். 200 கோடி ஆண்டு நின்று நிலைத்து மாநிலத்திற்கு பயன்பட்ட இந்த மலைகள் 20 ஆண்டு காலத்தில் தகர்க்கப்பட்டன என்பதுதான் உண்மை. ஆனால் அன்றைக்கு நான் மதுரை மாவட்டத்தில் இருந்த காரணத்தினால் அரிட்டாபட்டி மலையை நான் அன்றைக்கு நேர்மையாக இருந்த காரணத்தினால் காப்பாற்றினேன். ஒவ்வொரு IAS அதிகாரியும் நேர்மையாக இருந்தால் காப்பாற்றப்பட வேண்டிய பல அரிட்டாபட்டி மலைகளை காப்பாற்றியிருக்கலாம் என்பதுதான் உண்மை.